பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற ஒரு மனுஷன் எப்படி ஒரு தேசத்தையே தேவனிடம் திருப்ப முடியும் என்பதைத்தான் நியாயாதிபதியாகிய ஒத்னியேலின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மோசேயின் மூலமாய் மீட்கப்பட்டு நாற்பது வருஷம் வனாந்தர வழியாய் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்திற்கு யோசுவாவின் மூலமாக குடியேறினார்கள். யோசுவாவின் காலத்திற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்த தேவனை மறந்து கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களாகிய பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்து கர்த்தருக்கு கோபம் மூட்டினார்கள். இப்படி இஸ்ரவேலர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிற போது கர்த்தர் இஸ்ரவேலின் மீது கோபம் மூண்டவராகி அவர்களை மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிஷதாயிமின் கையில் விற்று போட்டார். இஸ்ரவேலர்கள் அவனை எட்டு வருஷம் சேவித்தார்கள். பின்பு இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சிக்கும்படி காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் இரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார். ஒத்னியேல் என்பதின் அர்த்தம் தேவனுடைய சிங்கம் என்று பொருள். ஒத்னியேல் இஸ்ரவேலர்களுக்கு முதல் நியாயாதிபதி. இவன் காலேபின் மருமகன். காலேபின் மகள் அக்சாலை திருமணம் செய்திருந்தார். ஒத்னியேல் ஒரு வல்லமையான போர் வீரர். காலேப் கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிப்பவர்களுக்கு தன் மகள் அக்சாலை கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தான். அதை ஒத்னியேல் யுத்தம் செய்து பிடித்து அக்சாலை மணந்தார். ஒத்னியேல் பண ஆசை இல்லாதவர், நேர்மையானவர். காலேப் தனக்கு கொடுத்த வறட்சியான நிலத்தை தாழ்மையோடு பெற்றுக்கொண்டார். இப்படி ஒத்னியேல் கர்த்தரால் சோதிக்கப்பட்ட பின்பு இஸ்ரவேலை ரட்சிக்க தேவனால் எழுப்பப்பட்டார். அவர் மீது கர்த்தருடைய ஆவி இருந்தது. அவர் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு நம் அனைவருக்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைத்திருப்பது சாத்தியமானது. ஆனால் அன்றைக்கு ஒத்னியேல் வாழ்ந்த காலத்தில் தேசமே பொல்லாத வழிகளில் சென்று கர்த்தரை மறந்து கர்த்தருக்கு கோபத்தை மூட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ஒத்னியேல் தன்னை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய அர்ப்பணிப்பு, அதனாலதான் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இருந்தது. நம்மை சுற்றியுள்ளவர்கள் எப்படி சீர்கெட்டு போயிருந்தாலும் நாம் தேவனுக்கென்று பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்பதற்கு ஒத்னியேல் ஒரு சாட்சி. ஒத்னியேல் நாற்பது வருஷம் இஸ்ரவேலரை நியாயம் விசாரித்து அவர்களை மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவின் கையிலிருந்து மீட்டெடுத்தான். தேசம் நாற்பது வருஷம் அமைதலாய் இருந்தது. இன்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நாம பாவத்தில் சிக்கியிருக்கிற மனிதர்களை ரட்சிக்க ஒத்னியேலை போல ஆவிக்குரிய யுத்தம் செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு தந்த இந்த வாழ்க்கை, ரட்சிப்பு, அபிஷேகம், ஆசீர்வாதம் எல்லாமே நாம் பிறரை கர்த்தருக்கு நேராக நடத்தவும் அவர்களுக்கு தேவ சமாதானத்தை பெற்றுத்தரவும் தான். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது ஒரு மணி நேரத்திற்கு மாத்திரம் வந்து போவது அல்ல. அது எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை கர்த்தரின் காரியங்களுக்கு பலப்படுத்துகிறதா இருக்கிறது.
ஒத்னியேல் தனக்கு தேவனால் கிடைத்த பெலன் மற்றும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை இஸ்ரவேலை ரட்சிக்க பயன்படுத்தினார். நாம் இன்றைக்கு எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஏசாயா அறுபத்தோராவது அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரை சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவின் மீது ஊற்றப்பட்ட அதே அபிஷேகம் இன்றைக்கு நம்ம மேலும் ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒத்னியேலை போல நாமும் நமக்கு கிடைத்திருக்கிற பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை மற்றவர்களை தேவனிடத்திற்கு கொண்டு சேர்க்க பயன்படுத்துவோமாக. ஆமென்.